உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்டு கால் ஜீரோ டபுள் போர் போர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் தங்கம் நான் காசு அது விற்கணும்னா மேக்ஸ் இப்போ நீங்க கதையெல்லாம் கேட்க போது தூங்குறீங்களா இல்ல முடிச்சுங்களா ஒரே ஒரு கேள்வி நெர்மை பதில் சொல்வீங்களா ஹாட்ஸ்பாட் ஒன்ன அளவுக்கு டூ மச்சா இல்லையே அதான் சார் சொன்னேனே கொஞ்சம் ஏமாத்திட்டீங்க அதான் சார் ஆனா டீசன்டா இருந்தது அதான் சென்சார்ல பிரச்சனை வராம எதை எந்த அளவுக்கு டூ மச்சா போக முடியுமோ அந்த அளவுக்கு டூ மச்சா இது உங்களுக்கு உண்மையா இவங்க ரெண்டாவது படம் தாங்க நாலாவது படமோ அஞ்சாவது படம் நாலாவது சார் நாலாவது நாலாவது படம் ஆமா சார் ஓகே அதே மாதிரி படத்துல ஒரு லாஜிக் மிஸ்டேக் எப்படி மிஸ் பண்ணீங்க எந்த லாஜிக் சார் ஒருத்தர் ஒருத்தர் பொண்ண கட்டி கொடுத்துறாரு ஓகே சார் ஆமா அதுக்கு அப்புறம் பொண்டாட்டி உங்களுக்கு தான சொந்தம் அந்த பொண்ணு

சார் அது தப்பு இல்ல நான் அவ்வளவு மனசாட்சி இல்லாத ஆள் கிடையாது ஒன்ன பெத்தவரு கிட்ட கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் சார் அஸ்வின் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி அந்த டயலாக் வர்றப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது ஜாலியா தான் சார் அந்த அளவுக்கு பக்குவம் ஆகிட்டீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் டேரக்டர் சார் சொல்லுங்க சார் விஷ்ணு விஷால் சார் ப்ரொடக்ட் செயல்பட்டு இருக்கீங்க சார் எப்படி இருக்கீங்க நல்லா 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 இருக்கு இருக்கீங்களா அப்புறம் வந்து அவர் எந்த இருந்தாலும் ப்ரமோஷனுக்கு வந்துருவாரு ஏன் அவர் கூப்பிடல ஒருவேளை வந்து சிவகார்த்திகேயன் ரெண்டாயிரத்தி இருபது ஐம்பதுல வந்து சிஎமா வந்து மென்ஷன் பண்ணிருக்கீங்க அந்த கோபத்துலயா இப்ப வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு எதுக்கு தேவையில்லாம வந்து அவர் கோத்து விடுறீங்க அதாவது சரி ஓகே விஷ்ணு விஷால் ப்ரோ வந்து ஏன் வர முடியல அப்படின்னா முப்பதாம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருந்தோம் ஸோ அதை பொறுத்து அவர் முன்னாடியே ஸ்கெடியூல் போட்டு அவர் வேற ஷூட்டிங்கு போயிட்டார் அப்புறம் நாங்கள் தளபதி படம் தள்ளினதுனால நம்ம ஃபோர்டீன் பொங்கல் வரலாம் அப்புறம் டுவெண்ட்டி த்ரீ அப்படிலாம் பிளான் பண்ணதுனால இப்போ ஒரு ஊரில் இல்லைன்றதுனால அவர் வர முடியல அதுதான் ஒன்று ரெண்டாவது கேள்வி என்னது சிவகார்த் அந்த கோபத்தில் இல்லைல்ல அதெல்லாம் இல்லை அது ஒரு கற்பனை அது ஜாலியாக வச்சோம் சார் அதே மாதிரி விஜயகாந்த் ஜெயந்தி விஜய் சேதுபதியை ஏன் எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க இல்லை சார் ஒரு சிஎமாக ஒருத்தர் தானே சார் இருக்க முடியும் ஸோ அதனால் இன்னொருத்தர் எதிர்க்கட்சி தலைவர்னு சார் சொல்லுங்கள் சார் ரசிகர்களை காமிச்சீங்க அது மணிமுகமாக ரெண்டு நடிகர்னு தெரியுது தாதா ராஜான்னு உண்மையிலேயே மனசில் அந்த ரெண்டு பேர் வச்சு தான் பண்ணி உங்களுக்கு எந்த ரெண்டு பேர் சார் ஃபீல் ஆனால் அது நீங்கள் யார் நெனச்சிங்கன்னா அவங்க நான் யாரையும் நினைக்கல சார் உங்களுக்கு யார் ஃபீல் ஆகாக்கூட அவங்க டேரெக்ட் சார் சார் இப்போது உங்களோட படங்கள் வந்து டைம் ட்ராவல் பேஸ்ட்லேயும் இருக்குது நீங்கள் சொல்கிற நெரேஷன்லேயும் டைம் ட்ராவல் இருக்குது ஃப்யூச்சரை ஒட்டு நோக்கி ப்ரெசண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் ஏன்னா ஃப்யூச்சர் தான் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது ப்ரெசென்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தம்பி ரமையா சார் கதை பிரசன்ட் தானே சார் சார் நான் என்ன சொல்கிறேன் உங்களோட கதைகளும் உங்களோட எண்ணங்களும் வந்து ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி ஐ மீன் அடியிலேயும் ஃப்யூச்சர் டைம் ட்ராவலு இதுலயும் டைம் ட்ராவல் அப்படி சொல்கிறேன் சார் ப்ரெசண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன் ப்ரசன்ட் இப்போ நான் இங்க உட்கார்ந்திருக்கும் போதே நைட் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு ஃபியூச்சர் பத்தி தானே சார் யோசிக்கிறேன் அதனால யோசிக்கும் போதே கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ்டிக்கா யோசிக்கிறேன் நினைக்கிறேன் சோ சரி சொல்லுங்க சார் வடமா ரொம்ப நல்லா இருக்கு थैंक यू सर சும்மா ஜாலியான क्वेश्चंस தான் தப்பனிச்சி கேக்குறேன் இப்போ एक्चुअली வெஸ்டர்ன் कंट्रीஸ்லயே வந்துட்டு இந்த எல்ஜிபிடிலாம் வந்துட்டு இப்ப பேன் பண்றாங்க அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஊர்ல அது வந்து ஒரு புது உடமை ஆக்குற மாதிரி தெரியுது இதுல இல்லை சார் அது சரியாக தான் அது நீங்கள் கேட்குறது பெரிய டாபிக் சார் அது இல்லை பெரிய டாபிக் அந்த சின்ன விஷயங்க ஆடியன்ஸ் வந்து அது ரொம்ப அது வந்து கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்குவாங்க இல்லைன்னா அப்படி ட்ரை பண்ணுவான்னு எடுத்துக்குவாங்க அந்த மாதிரியான இல்லை சார் என்னோட கருத்து வந்து இந்த உலகம் எல்லாருக்கும் சொந்தமானது எல்லாருக்கும் பொதுவானது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு அது பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது இப்போது எல்ஜிபிடி அவங்களுக்கு பிரச்சனை ஏன்னா அது பிரச்சனை கிடையாது அதுதான் எங்களோட இயற்கை அப்படின்னு அவங்களோட கருத்து இருக்கும் சோ எல்லாருக்கும் சொந்தமான உலகத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது அடுத்த அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாத வரைக்கும் அவங்களோட சந்தோஷம் அவங்களோட உரிமை அல்ல சார் அது அவங்களோட கால் சரி ஓகே பர்ஸ்ட் பார்ட்ல அதாவது பர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு நீங்க சினிமா அந்த கிரேஸ வந்து கொஞ்சம் இது இன்சர் இது பண்ணிருப்பீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா நடிகர்கள் மேல ஃபர்ஸ்ட் கதை இல்ல இதுல ஃபர்ஸ்ட் கதையிலிருப்பீங்க செகண்ட் செகண்ட் பார்ட்ல செகண்ட் நீங்க என்ன சொல்ல தான் ஆகுறாங்க"ன்ற மாதிரி அது ஒரு விஷயமா அது ஒரு ஒரு விஷயம் தான சார். இப்போ சொல்றோம். 50 வரைக்கும் இப்படியே இருந்தா அப்படினா அது ஒரு சர்காசம் தான் சார் சரி. அப்புறம், "மகளையே லவ் பண்ணலாம்" அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணது யார் யாராவது இல்ல, நீங்க கதையெல்லாம் பண்றீங்க. இதுக்கு நான் பதில் சொன்னேன்னா சொல்ற மாதிரி ஆயிடும். ஆனா அது இல்ல கடைசில சொல்றோம். லவர் அண்ட் கேர்ள் பெஸ்டி பாய் லவர் அண்ட் பாய் பெஸ்டிலாம் இருக்கிற மாதிரி ப்ரொடியூசருக்கு வந்து ஒய்ஃபும் இருக்காங்க அப்புறம் ஒரு ஒய்ஃப் பெஸ்டி கால் பண்ணுற மாதிரி தெரியுது அது ஒய்ஃப் பெஸ்டி மாதிரி நெக்ஸ்ட் பாட்டில் ஏதாவது ஒய்ஃப் பெஸ்டின்ற ஒரு டேம் கொண்டு வர மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா இது நான் யோசிக்கிறேன் சார் பாத்திரி பண்ணோன்னா அவரே ஜோடி இல்லைன்னு என்கிட்ட கோபமாக பேசிக்கிட்டு இருக்காரு இது என்கிட்ட ஐடியாவாக சொல்லி ட்ரை பண்ணலாம் சார் டேரக்டர் சார் ஹலோ ஆ சொல்லுங்கள் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அத்தம்னு ஒரு தெலுங்கு படம்

இல்லை சார் நான் ஏத்துக்கிறேன் சார் அது அதான் சொன்னேன் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களோட வெறுப்பு வெறுப்புகள் அவங்களோட உரிமை அதை நாம இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லி இப்போ நீங்கள் தாடி வச்சுருக்கீங்க தாடி வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னால் சரியா சார் அது உங்களோட உரிமை இல்லை உங்களோட வெறுப்பு வெறுப்பு இல்லை அது இப்போ அரிக்கும் குளிச்சுட்டு துவைக்கிறதுக்கு இதை துவட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிலாம் சொன்னால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க அதே மாதிரி தானே அவங்க இப்போ நான் லெஸ் இப்போ நான் ஒரு கேன்னு வச்சுக்கோங்களேன் நான் கேவ இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அது பாதிப்பாக போகுது அப்படின்னு தானே நான் கேட்பேன் உங்களுக்கு ஸோ அவங்களோட உரிமை சார் அது ஒரு வரி குடும்ப குடும்ப அடுத்தடுத்து சங்கிலி தொடர் மாதிரி போகணுங்க அது குறையுமே அது எது சார் அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா அடுத்தடுத்து அந்த குடும்பத்தின் சங்கிலி தொடர் வரணும்ல அது குறையுமே எப்படி இல்லை சார் அதான் நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன் இது நான் ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது அது உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு டிபேட்டாகவே பேசக்கூடிய ஒரு ஒரு டாப்பிக்கு ஸோ குடும்பம் தொட இப்போ நிறைய பேர் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நான் குழந்தை பெற்றுக்கு மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாழ்கிறாங்க அப்போ கூட குடும்பம் தொடராது சார் அப்போ என்ன சொல்லுவீங்க அதான் அது தப்புன்னு சொல்லலாமே அதான் சார் அகைன் அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றே தான் ஆகணும் அப்படின்னு ரூல் கிடையாதுல்ல நிறைய பேர் குழந்தை பெற்றுக்காமலாம் வாழ்கிறாங்கல்ல ரூல் இல்லை உங்க அம்மா அப்பாவும் அதனால கவர்மெண்ட் எல்லாரும் குழந்தை ரூல்லாம் கிடையாது சார் அக்ரிமெண்ட்டை காட்டுங்க சார் இல்ல இல்ல அக்ரிமெண்ட் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என் ஒயும் நானும் குழந்தை பெற்றுக்கணுமா வேணாமான்றது நான் தானே சார் முடிவு பண்ணும் அது ரூல் கிடையாது இல்ல இப்போ சினிமால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பணமும் ஓடுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு கடந்த சில வருடங்களா சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய கதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணும் இப்போ உங்க ஹாட்ஸ்பாட் ஒன்னுக்கு வந்து ட்ரெய்லர் ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணதால தான் படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அதனாலேயே இந்த படத்துலையும் சர்ச்சைக்குரிய மூன்று கதைகள் எடுத்துக்கிட்டு பண்ணீங்களா சர்ச்சைக்குரிய கதைகளை பண்ணக்கூடாதுன்னு கிடையாது இல்ல சார் பண்ணக்கூடாதுன்னு இல்ல தான் பண்ணீங்களான்னு கேக்குறீங்களா இது ஒரு ட்ரெண்டாகவும் போயிட்டு இருக்கு சில யங் டேரக்டர்ஸ் இருக்காங்க அதே ஃபார்முலா நீங்க பாலோ பண்றீங்களான்னு ஒரு விவாதம் கிரியேட் பண்ணும் இது அப்படியான படங்கள் தான் அதிகமா வருது ஆமா சார் இப்ப ஹாட்ஸ்பாட் ஒன் ஒரு பிளேவர் இருந்தது சார் இப்ப ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்னு நான் பண்ணும்போது லவ் ஸ்டோரி பண்ண முடியாது இல்ல ஏன்னா ஹாட்ஸ்பாட் ஒன் பார்த்துட்டு டூ பார்க்க வர ஆடியன்ஸ் வந்து ஒன் என்ன ஃப்ளேவரில் இருந்தோ அதே மாதிரி ஒரு ஃப்ளேவர் தான் டூவில் எதிர்பார்க்க போகிறாங்க ஸோ அதே ஃப்ளேவரில் சர்ச்சைக்குரிய விஷயங்கள பேசலாம் அப்படின்னு நினச்சி பண்ணது தான் சில ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது அதில் ஒரு ஃபேமிலி டச் ஓரியன்ட் அப்படியே இருந்தது இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு மூணு டாப்பிக்குமே ஒரு கான்ட்ரவர்ஸியாகவே தான் சுற்றி வருது அதுக்குண்டான சொல்யூஷனும் கொஞ்சம் முடிக்கும் போது அப்படி கொஞ்சம் அலுஃபாக முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவார் ஓகே சார் வெளிப்படையாக அதில் ஒரு வெளிப்படை தன்மை இருந்தது ஃபர்ஸ்டில் ம் தெரியலையே எனக்கு கேள்வி எப்படி சொல்றது நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன அதை சொல்யூஷனாக சொல்ல முடியுமோ அதை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் கதையிலையும் சரி செகண்ட் கதையிலேயும் சரி கடைசி கதையில் சொல்யூஷன் கிடையாது ஒரு காதலை பற்றி பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷாக்கிங்கான ஒரு எண்டு கொடுத்துருக்கோம் கள்ளக்காதலுக்கு பயங்கரமா ஒரு பிலாசபி எல்லாம் சொல்றீங்க சசிகுமார் சார் ஒரு டைலாக் சொல்லிருப்பாரு பின்னாடி இருந்து இவருதான் எமோஷனல் ஆகிறது பார்த்தேன் இதுவே தப்பா இருக்குதே பொண்ண லவ் பண்ற மாதிரி வருதுன்னு நினைச்சேன் பட் ஆனா அதை விட பெரிய குண்டு கூட ஃப்ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி ஒண்ணு வச்சீங்கல்ல கேள்வி திரும்பி கேளுங்க சார் ஃபர்ஸ்ட் கேட்டிங்க கேளுங்க இல்ல கள்ளக்காதல் தானா இல்ல சார் காதல் எது சார் நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாமே காதல் தானே சார் அதான் வரையுதா பட் அது சரியா தப்பான்றது அகைன் அவங்க அவங்களோட அதுக்குன்னு கள்ளக்காதல் ஆதரிக்கிறேன் சார் அதுங்க துரோகம் பண்ணாவே அது கள்ள காதல் கணக்கு தானே சார் அது வருத்தம் அப்புறம் எப்படி சார் அது நல்ல காதல் எல்லாமே சொல்ல முடியும் அந்த ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே புருஷனுக்குதான் அது கள்ளக்காதல் அவங்க ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தான் அதே அதே போல இப்ப இருக்க ஜென்ரேஷனையும் கொச்சையா தான் சொல்ல வர்றீங்க அந்த பொண்ணு ஏன் கேக்குது அந்த வந்தவர் என்ன சொல்றாரு பொண்ணுங்களுக்கு எல்லாம் முடிவளக்கதான் தெரியும் முடிவெடுக்க எங்க தெரியும் அப்படின்னு கேக்குறாரு என் பையன் நான் சொல்றத தட்டி தட்ட மாட்டான் உன் பொண்ணு என்ன கேட்டுக்கிட்டு நீ கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்றாரு அவரு மேல இருக்கிற கோவத்தெல்லாம் அந்த பொண்ணு அப்படி பேசுறா அது எப்படி சார் நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக் கொடுத்தீங்களோ அப்படின்னு சொன்னாங்க லெஸ் ஸ்டோரின்னு ஒண்ணு வந்ததுல அதுல இப்ப லேட்டஸ்டா வரும்போது அதுல பாட்டி சொல்லுவாங்க பாட்டி போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க சோ இதுல வந்து இந்த பொண்ணு டேரெக்டாக அப்பா உக்காஞ்சிட்டு போதே கேக்குதே இவ்வளவு தெரியுமா நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களை அப்படி கேட்க முடியுமா கேக்குறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது இவங்க கேட்டதுக்கு தானே வந்து கிளைமேக்ஸ்ல பதிலடி இது இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு முடிச்சிருந்தேன்னா நீங்க சொல்றது கரெக்ட் அதுக்கப்புறம் சார் வந்து பேசுறாருல நீ சொன்னது தப்பு அப்படின்ட்டு அவர் ஏன் பேசுறாருனா சில பேருக்கு சொல்ற விதத்தை சில விஷயத்த சொல்ற விதத்துல சொன்னதான் புரியும் அதே அதுவே நீ சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்றாருல்ல அஸ்வின் அஸ்வின் ப்ரோ நீங்க அண்ணன் கேட்கும்போது அசால்ட்டா சொல்லிட்டீங்க ஜாலியானு பட் ஆனா அந்த டயலாக் உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு ஆழமா உங்கள காலி பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் குத்திச்சுன்னு தெரியும் பட் அந்த டயலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்க அவரு போன் பண்ணும்போது ஆக்ஸ்பார்ட்டா அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க பட் உங்க நடிக்கம்போது இந்த டயலாக் தான்டா அமர் சொல்ல போறான் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேக்குறோம் அதே போல இப்போ நீங்க கதைகள் கதையெல்லாம் கேக்கும்போது தூங்குறீங்களா இல்ல முழிச்சிக்கிட்டீங்களா ஒரே ஒரு கேள்வி நான் நேர்மைய கேட்ட நீங்க பதில் சொல்லுவீங்களா சொல்லுங்க நான் வந்து நாற்பதுங்கறது ஜென்ரல்லா நான் சொன்ன ஒரு நம்பர் நான் அதுக்கு மேலேயும் கேட்டிருக்கலாம் அது கம்மியும் கேட்டிருக்கலாம் இன்னைக்கு நீங்க எவ்வளவு கதை கேட்டாலும் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்களா நீங்க படத்திலே நான் பாக்குறேன் தேட்டர் அத்தனை பேர் தூங்குறாங்க நாங்கள் யாரும் புண்படுத்துறக்கா நான் பேசினது கிடையாது நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன் நீங்க திரும்ப அது இப்போ இந்த இதுல வந்து படத்துக்கு வரும்போது நீங்க திரும்ப அதை பத்தி கேக்குறீங்கன்னா நீங்க தான் எனக்கு குத்த பாத்துட்டே இருக்கீங்க குத்தல நாங்க நீங்க எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டயலாக்கே உங்களுக்கு அவ்வளவு போல்டா நீங்க நடிச்சிருக்கீங்க இப்ப நீங்க முழிச்சுக்கிட்டீங்களா இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களா சார் நான் ஒண்ணுமே நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் சொல்ல மாட்டேன் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன் இன்னைக்கு நான் விக்னேஷ் கார்த்திகிட்ட அவர்கிட்ட நான் நிறைய கத்துக்கிட்டேன் நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு டேரக்டர் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன் அது ஒரு என்லெஸ் ப்ராசஸ் ஓகே ஆக்டர் கூல் விக்னேஷ் உங்களுக்கு விக்னேஷ் ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில வந்து ரெண்டு பெரிய நாயகன்கள் இறந்த உடனே அதான் அவங்க ரசிகர் இறந்துடுறாங்க அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க சொல்றத சாரி ஆஹ் அந்த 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 இடத்துல வந்து அவங்க ஃபேமிலி வந்து தத்தெடுக்க சொல்றீங்க எனக்கு எனக்கு வந்து இப்போ வந்து நீங்க பெரிய லெவல்ல வளர்ந்துட்டீங்க சரிங்களா பெரிய ஹீரோ ஆயிட்டிங்க ஹீரோ ஆயிட்டு உங்க சைடுல இருந்து ஏதோ ஒரு தவறு நடந்து அது மாதிரி ஆயிடுச்சு உங்க சைடுல இருந்து நீங்க அந்த ஃபேமிலிய தத்தெடுப்பீங்களா

மும்மாடிக்கிற போடுங்களா கண்ணில் போடுறாங்க பார்த்தீங்களா ஆனால் அஸ்வின் பற்றி கண்டிப்பாக நான் இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து இதை பற்றி பண்ணுமா அப்படிலாம் சொன்னாங்க ஆக்சுவலி நிறைய பேர் அதான் லென்த்தாக போயிடும் நான் சக்ஸஸ் மீட்னு ஒன்று நடந்ததுன்னா அதில் லென்த்தாக சொல்கிறேன் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது அவர் டோட்டலாக வேற மாதிரி உண்மையாகவே சார் நீங்கள் தானு சாருக்கு வந்து நன்றி சொன்னீங்க பெரிய வந்து ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகலை அப்படின்னு அது ஓகே தேட்டர் கிடைக்கல ஆனால் மங்காதான்னு ஒரு படம் வருது அதை எதாவது ஃபீல் பண்ணீங்களா மங்காத்தாவ வராம இருந்தா இருந்திருக்கும் பட் ஆனா மங்காத்தா வந்து முன்னாடியே டேட் போட்டாங்க நாங்க கேட்க முடியாது நாங்க வரலாம்னு நினைக்கும் போது அவ தெரிய டேட் போட்டாங்கன்றதுனால அவங்க கிட்ட கேட்டோம் அடுத்த படத்துல ரெண்டு ரசிகர்களையும் திட்டமாட்டீங்க மட்டும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன் நாங்க எந்த ரசிகர்களை திட்டம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல நாங்க சும்மா கற்பனையா நடந்து திட்டணும் சார் சார் ஒரே நிமிஷம் மங்காத்தா தேரி ரெண்டும் தான் நல்லா நான் ஃபீல் பண்ணேன் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ல ல அவரு சும்மா கற்பனையா பேசுறாரு அத கடகட கேளு விக்னேஸ் ஜி சொல்லுங்க சார் நன்றி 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 சார் நன்றி நன்றி விக்னேஸ் ஜி சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொன்னீங்க அவர்க்கிட்ட ரெண்டு ஹீரோ நீங்க எந்த ஹீரோ னு சொன்னீங்க இப்ப உங்களுக்காக விட்டு கொடுத்துட்டீங்கல அந்த படத்தோட ஹீரோ தானே கலாய்ச்சிருக்கீங்க

சொல்லுங்க சார் சார் நடிகர்கள் வந்து தலைவர்களா மாறிட்டு இருக்காங்க ரசிகர்கள் எல்லாம் தொண்டர்களா மாறிட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல இந்த படம் வந்து இப்ப அரசியல் ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா அது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தெரியும் தெரியலையே தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதான்றது எனக்கு தெரியாது எனக்கு ஒரு கருத்து இருந்தது அந்த கருத்து அந்த படம் மூலமா சொல்ல இந்த இந்த கதைக்கு பர்டிகுலரா அந்த பஸ்ட் ஸ்டோரிக்கு மட்டுமே வந்து நிறைய சம்பவங்கள் உங்களை ஏதாச்சும் பாதிச்சுதா இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது இல்ல சார் நாங்க இந்த கதையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு

பிசிக்கல் ரிலேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு இன்ட்ரஸ்ட் இல்ல லெஸ்பியனா வருது அப்படினு வருது சோ லெஸ்பியன் வந்து வெறும் செக்ஸ் மட்டும் தான் டிமாண்ட் பண்ணுது அப்படிங்க நான் நினைக்கிறேன் அவ்வளவு டீடைல்ஸ் எல்லாம் சொல்லவே இல்ல சார் அந்த இடத்துல எனக்கு ஒரு 5 10 நிமிஷம் தான் இருந்தது அதுக்குள்ள அதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல ட்ரை பண்ணேன் சோ சார் உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட் கால் ஜீரோ டபுள் போர் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் தங்கம் நான் காசு அது விக்கணும்னா மேக்ஸ் உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்டு கால் ஜீரோ டபுள் ஃபோர் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் போர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் தங்கம் நான் காசு அது விக்கணும்னா மேக்ஸ்